வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மதுரை மேலூர் அருகே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏக்கர் கணக்கில் உள்ள சொந்த நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கிய கொடைவள்ளல் வங்கி பெண் ஊழியரான ஆயி பூரணம் அவர்களுக்கு குவியும் பாராட்டுக்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆயி என்ற பூரணம். கனரா வங்கியில் வேலை பார்த்த இவரது கணவர் உக்கிரபாண்டியன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். வாரிசு அடிப்படையில் கணவரின் வேலை ஆயி என்ற பூரணத்துக்கு கிடைத்தது. இவர் தற்போது மதுரை தல்லாக்குளம் கனரா வங்கி கிளையில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் பூரணத்தின் மகள் ஜனனி வயது முப்பது இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். அவர் இறக்கும் தருவாயில் தனது தாயாரிடம் தனது தாத்தா வழங்கிய நிலத்தை சொந்த ஊரில் உள்ள பள்ளிக்கு தானமாக வழங்குமாறு கூறியுள்ளார். இதையடுத்து கொடிக்குளம் அரசு நடுநிலைப் பள்ளியை தரம் உயர்த்துவதற்காக தனது பெயரிலிருந்து ரூபாய் நான்கு கோடி மதிப்பிலான ஒன்றரை ஏக்கர் நிலத்தை அரசின் பள்ளி கல்வித்துறைக்கு தானமாக வழங்கினார். கடந்த ஐந்தாம் தேதி பள்ளியின் பெயரில் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொடுத்தார். இவரது இத்தகைய செயலால் தற்போது அனைவரது நெஞ்சங்களிலும் நீங்கா இடம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் அனைவரையும் சிந்திக்கவும் வைத்திருக்கிறார் பூரணம்.
சாதாரண விஷயம் இல்லை. இவங்க தான் மாணிக்கங்கள், உண்மையான மாணிக்கங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல வாரி எடுத்துக்கொள்ளத்தான் எல்லா மனசும் இருக்கு. பணத்தின் மீது தான் வந்து எல்லா மனமும் வந்து உலகத்தில் சமூகத்தில் மிக உயர்ந்தது வந்து பணம் தான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பணத்தை விட உயர்ந்தது இந்த சமூகத்தில் நிறைய இருக்கு. அவங்கள பார்க்க வரலாமான்னு கேட்டேன்.
அவங்களோட
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன், அஞ்சு மணிக்கு வேலை வாங்கினாங்க.
வேலை வாங்க எனக்கு யாருமே தெரியாது, சாரி சார். அப்புறமேலு எங்க அக்கா அவங்க சொல்றாங்க, ஐயோ அவர் வந்து எம்பி, இங்க மதுரையோட இவங்க எம்பி, அவங்க அவ்வளோ ஒரு எளிமையா இருப்பாங்க, எந்த இதுனாலும் அவங்க இது பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணி இது பண்ணுவாங்க, நீ அவங்களுக்கு போய் இப்படியா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி, வாங்க மகிழ்ச்சிங்க எல்லாத்துக்கும்.
ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி, நன்றி எல்லாருக்கும் நன்றி சார்.